Hi செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha_aari and tailoring channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹாஃப் maxi dress எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு அதில் வந்து என்ன பண்ணேனாக்கா ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஒரு டிசைன் பண்ணலான்னு சொல்லிவிட்டு ஒரு பீஸ் எடுத்து அதை வந்து நான் நடுவில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். சென்டராக ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு லேஸ் வச்சு அதையுமே நான் டிசைன் பண்ணிடுறேன். கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக நம்ம போடுற சுடி மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேனாக்கா கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து நான் கழுத்தை முன் கழுத்து பேக் கழுத்து ரெண்டுமே வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் கொடுத்தா லைனிங் கொடுத்தோம்னா நமக்கு வந்து ஃபுல்லாக நம்ம மடக்கி அடிச்சிடலாம். நம்ம வந்து இல்லைனாக்கா கிராஸ் பீஸ் கொடுத்து அடித்தா தான் கழுத்து வந்து தொங்காமல் டைட்டாக இருக்கும். லைனிங் ஏன் கொடுக்கலான்னா நல்லா காட்டனாகவே நல்லா இருந்தது, போடுறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருந்தது. இப்போ என்ன பண்ணேனாக்கா ரெண்டு முன் பாட்டு பின் பாட்டு ரெண்டுத்தையுமே நான் வந்து ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஹேண்டு நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி வச்சுட்டேன். அதையுமே வந்து நான் ஜாயின் பண்ணிடுறேன். ரெண்டு பக்கமுமே ரெண்டு ரெண்டு தையலாக போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படியே ரெண்டு பக்கமுமே நான் அதே மாதிரியே ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணேனாக்கா கீழே வந்து ஹாஃப் சர்க்கிளாக வெட்டி வச்சுருக்க ஸ்டிச்சிங் அதை வந்து நான் வந்து கீழே மடக்கி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறேன். என்னோடய பெரிய மிஷின் வந்து ரிப்பேர், அதனால் நான் வந்து சின்ன மிஷினில் தான் வந்து காலால் மிதிச்சிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் வந்து வீடியோ ஃபாஸ்ட்டாக போட்டால் கரெக்டாக இருக்குமேனா அந்தமாரி நான் போட்டிருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறேனாக்கா ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்து எடுத்து வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து 5 ஃப்ளீட் மாதிரி மட்டும் வரா மாதிரி மடக்கி வச்சு ரெண்டு பக்கமுமே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். பார்க்க நல்லா இருந்தது, கொஞ்சம் லுக்காகவும் தெரிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து கை உடம்பு ஃபுல்லாகவே நான் வந்து சேர்த்து அப்படியே தைய ஓட்டிடுறேன். 2-3 தையலாக ஓட்டி எடுத்துட்றேன். ஒரு பக்கம் வந்து நான் லேசாக மட்டும் வெட்டி விட்டு நான் வந்து இப்போ மடித்து தைச்சிக்கிட்டேன். அது வந்து கரெக்டாக இருந்தது. இப்போ ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன். இதுதான் வந்து ஃபைனல் லுக்கு. நல்லா இருந்தது பார்க்கவே. கடையில் வாங்குகிற ட்ரெஸ் மாதிரியே நான் ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தோம். நான் நிறைய ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாரி தேவைனாக்கா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வேணும்னாக்கா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டிச்சிங் பண்ணணும், வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து போடுறேன். Thank you friends.